குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். எவரை மறவேனும் குருவை மறவேன், எவரானை மறவேனும் குருவானை மறவேன். குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். 1200 வருட பழமையான லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் எங்கு உள்ளது தெரியுமா? தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் உள்ளது லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம். வியர்வை துளிகள் சுரக்கும் கருடாழ்வார் 1200 வருட பழமையான சிலை. மிகவும் சக்தி வாய்ந்த திருக்கோவில். இந்த கோவிலின் சிறப்பை பற்றி, இந்த கோவிலின் வரலாறை கோவில் அர்ச்சகர் வாயிலாக கேட்போம். அர்ச்சகர் இந்த கோவிலை பற்றிய முழு விளக்கத்தையும் நமக்கு கூறியிருக்கிறார், கேளுங்கள்.
மூலவர் வந்து யோக நரசிம்மர், மூலவர் யோக நரசிம்மர், உற்சவர் லட்சுமி நரசிம்மர். இந்த கோவில் வந்து 800 வருட பழமையானது. மூலவர் 1200 வருட பழமையானவர். இந்த மூலவர் வந்து இவர் இங்கே கோம்பைக்கு பக்கத்தில் சாலமலைங்கிற ஒரு இடத்துல இருந்து வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த சாலமலை வந்து ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது விழுந்த ஒரு பாகம்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. சரி, எல்லாமே செவிவழி செய்திகள், செவிவழியாக வந்த செய்திகளை அப்படியே சொல்கிறோம். அடுத்ததுபடியாக உற்சவர் லட்சுமி நரசிம்மர், லட்சுமி தாயாரை ஆலிங்கனம் பண்ணிட்டு பெருமாள் வந்து தம்பதி சமேதராக உட்கார்ந்துட்டு இருக்கார். லட்சுமி நரசிம்ம பெருமாள் உற்சவர். மூலவருக்குள்ள ஒரு தனிச்சிறப்பு என்னன்னா, மூலவர் வந்து காலை இடமாற்றி போட்டு அமர்ந்திருப்பார். அதாவது இங்கே தமிழ்நாட்டில் இருக்க எந்த யோக நரசிம்ம சந்நிதியில் போனீங்கனாலும் அவருடைய வலது பாதம் வெளியேயும் இடது பாதம் உள்ளடங்கியும் இருக்கும். இங்கே இவருக்கு வந்து இடது பாதம் வெளியேயும் வலது பாதம் உள்ளடங்கியும் இருக்கிறது ஒரு தனிச்சிறப்பு. அடுத்தபடியாக இங்கே இருக்கக்கூடியவர் வந்து உத்தான சயன திருக்குளத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சகிதா உத்தான சயன திருக்குளத்தில் ரங்கநாத பெருமாள் இருக்கார். இந்த உத்தான சயனம் வந்து தமிழ்நாட்டிலே சில கோயில்களில் அரிதாக இருக்கிறது. பெருமாளுடைய சயன திருக்கோலத்தில் 10 வகையாக சொல்லுவாங்க. அதில் ஒரு சில சயன திருக்கோலங்கள் சொல்கிறேன். சென்னையில் இருக்க திருநீர்மலையில் மாணிக்க சயனம், சென்னையில் இருக்கக்கூடிய திருவள்ளூரில் வீர சயனம், அடுத்து வந்து ஸ்ரீரங்கநாதர், ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் வந்து புஜக சயனம், திருவனந்தபுரத்தில் அனந்த சயனம், பாற்கடலில் ஜலசயனம், மகாபலிபுரத்தில் ஸ்தல சயனம், திருப்புல்லானியில் தர்ப்ப சயனம், அடுத்தது ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்திர சாயி கோயிலில் பத்ரசயனம், பத்ரம்னா இலை மேலே படுத்துனா பத்ரசயனம்னு பேர். இந்த சயன திருக்கோலத்துக்கு பேர் உத்தான சயனம் அல்லது உத்தியோக சயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சயன திருக்கோலம் எங்கே இருக்குது தமிழ்நாட்டில், வேறு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணம் சாரங்கபாணி கோயில். அதாவது இந்த கும்பகோணம் சாரங்கபாணி கோயிலில் பெருமாளுடைய சயன திருக்கோலம் அமர்ந்ததுக்கே ஒரு கதை இருக்கு. அதாவது திருமலை ஆழ்வார்ங்கிற ஆழ்வார் வந்து பெருமாளுடைய 12 ஆழ்வார்களில் ஒருவர். அவர் வந்து பெருமாளை சேவிக்கிறதுக்காக இது வந்து கும்பகோணம் சாரங்கபாணி கோயிலுக்கு போகிறார். அப்போ பெருமாளுடைய திருமுகம் தெற்க நோக்கி தான் இருந்தது. பெருமாள் அவரால் சேவிக்க முடியல. அப்போ அவர் வந்து பெருமாளை பார்த்து ஒரு பாசுரம் பாடுறார். நடந்த கால்கள் நொந்தவோன்னு ஆரம்பிக்கக்கூடிய பாசுரம். அதனுடைய சாராம்சம் மட்டும் சொல்கிறேன். அதோட சாராம்சம் என்னன்னா, நீ ராமனாக அவதாரம் செய்து சீதையை தேடி காடு மேடெல்லாம் அலைந்தாயே, அதனால் உன் பாதங்கள் வலித்ததுவோ. நீ வராகமாக அவதாரம் எடுத்து பூமி பிராட்டியை மீட்கிறதுக்காக அதல பாதாளம் நோக்கி போனாயே, அதனால் உண்டான அசதியினால் தடைகளை தாண்டி ஓடக்கூடிய காவிரி ஆற்றின் குறுக்கே அமைந்த திருக்குடந்தை, அதாவது கும்பகோணத்தில் சயனம் கொண்டிருக்கக்கூடிய பெருமாளே சற்றே எழுந்து பாரு வாலிகேசவனேன்னு சொன்னார். சொன்னதும் தான் தாமதம். தெற்க நோக்கி வச்சிருந்த தன்னுடைய திருமுகத்தை மெல்ல இடது பக்கமாக திரும்பி அவரை வந்து அப்படியே நேருக்கு நேராக சேவை, ஒரு கிட்டத்தட்ட எழுந்திருக்கிற கோலத்தில், ஆனால் சயன திருக்கோலத்தில் திருமலை சேவை சாதிக்கிறார். இப்படியே இருங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே தான் பெருமாள் அங்கே இருக்கார். அங்கே வந்து பரமபத வாசல்ங்கிற சொர்க்க வாசல் கிடையாது. ஏன்னா அந்த சேத்திரத்தை மிதிச்சாலே சொர்க்கத்தை மிதிச்சதுக்கு சமம். அந்த மாதிரி ஒரு சயன திருக்குளத்தில் பெருமாள் இங்கே இருக்கிறது ஒரு தனிச்சிறப்பு. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாதர் உற்சவர். இவர் தான் நம்ம திருவிழா கால உற்சவர். இவர் தான். அதாவது நவராத்திரியும் போது 10 வகையான அலங்காரங்களில் பெருமாள் வந்து சேவை சாதிப்பார். தினம் தினம் ஒரு அலங்காரத்தில் சேவை சாதிப்பார். அந்த நவராத்திரியோட முடிவான விஜயதசமியில் பாரி வேட்டைக்கு பெருமாள் தான் போவார். அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி போது தாயார் சகிதமாக பெருமாள் வந்து சேவை சாதிப்பார். கருட சேவை நடக்கும் வைகுண்ட ஏகாதசி போது. மற்ற நாளில் வந்து குதிரை வாகனத்தில் போவார். அதாவது பாரி வேட்டையும் போதும் சித்ரா பௌர்ணமி போது பெருமாள் வந்து இங்கேயும் எப்படி கள்ளழகர் ஆற்றில் விளங்குற அந்த இறங்குற வைபவம் நடக்குமோ அந்த மாதிரி பெருமாளும் நம்மளுடைய திருவீதி உலா வந்து ஆற்றங்கரையில் போய் இறங்குவாங்க. அந்த விழா இங்கு நடக்கும். இவர் வந்து நித்திய உற்சவர், விழாக்கால உற்சவர் எல்லாமே இவர் தான். பெருமாளுடைய பிரதிநிதி, மூலவருடைய பிரதிநிதியாக இவருக்கு தான் வந்து நித்திய ஆராதனைகள். இந்த பெருமாள் கிட்ட கையில வந்து ஒரு அபூர்வமான ஒரு மலர் அமைப்பு இருக்கு. இதை வந்து தேவலோகத்துல மட்டுமே காணக்கூடிய செண்பக காந்தி மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேவலோகத்துல மட்டுமே இருக்கக்கூடிய அரிதான மலர். இந்த மலர் வந்து இருக்கிற மாதிரி அமைப்பு ரொம்ப நீங்க அபூர்வமா தான் சில ரூபங்கள்ல பார்க்க முடியும். பெருமாளுடைய 12 ஆழ்வார்களும் பெருமாளுக்கு பக்கபலமா சேவை சாதிக்கிறாங்க. ஆண்டாள் ஆழ்வார்கள் ஒருவராக சேவை செய்கிறார். தனித்தனி சந்நிதிகளில் மகாலட்சுமி தாயாரும் ஆண்டாள் தாயாரும் சேவை செய்கிறாங்க. பெருமாளுக்கு நேரிருக்க கைகூப்பிய வண்ணம் கருடாழ்வார் எல்லா பெருமாள் கோயிலையும் அமைந்த வண்ணம் அங்கே இருக்கார். இந்த கருடாழ்வாருக்கு ஒரு தனிச்சிறப்பு என்னன்னா, இவருடைய திருமுகத்தை நீங்கள் நல்லா உற்று நோக்கினீங்கன்னா சில வேர்வை துளிகள் தெரியும். அவ்வளோ ஒரு வைப்ரேஷனோடு அவர் கருடாழ்வார் இருக்கார். இது வந்து பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு இது இங்கே இருக்கக்கூடிய மீன் சின்னம்.
அதே மாதிரி இந்த கோயில் வந்து கருடாழ்வாருடைய பரிபூர்ண அனுகிரகம் பெற்ற கோயில். பிரதி வெள்ளிக்கிழமை கருடன் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய துவஜஸ்தம்பத்தையும் நம்மளுடைய மகாலட்சுமி விமானத்தையும் ஏதாவது ஒரு நேரத்தில் வலம் வந்துட்டு போவார். இது வந்து வெள்ளி வெள்ளி நடக்குது. நாட்கள்ல அப்பப்போ நடக்கும். ஆனால் வெள்ளிக்கு வெள்ளி நமக்கு வந்து பெருமாள் அந்த கருடாழ்வாரோட தரிசனம் வந்து கிடைக்கும். நம்மளுடைய கோயிலுடைய ஸ்தல விருட்சம் வந்து வில்வ மரம். இந்த வில்வ மரம் இந்த சைடில் இருக்குது. இது வந்து தரையிலேருந்து வராமல் சுவத்திலிருந்து வளருது. வில்வத்துக்கும் பெருமாளுக்கும் என்ன சம்மந்தம் நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். வில்வங்கிறது மகாலட்சுமி. அதாவது வில்வம் உருவாக காரணமே மகாலட்சுமி தாயார் தான். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது வில்வம்னா சிவனுக்கு அர்ச்சிக்க உகந்தது மட்டும்தான். ஆனால் சிவனுக்கு எந்த அளவுக்கு அர்ச்சிக்க உகந்ததோ அந்த அளவுக்கு தாயாருக்கும் பூஜிக்க உகந்தது வில்வம். ஏன்னா வில்வமே சாட்சாத் அந்த மகாலட்சுமி தாயார். இதுதான் வந்து எனக்கு அடியனுக்கு தெரிஞ்ச திருக்கோயிலுடைய வரலாறு.
சிறப்பு. ரொம்ப நன்றிங்க ஐயா. 1200 வருட பழமையான திருக்கோவில். இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால் திருமணத் தடை மற்றும் வியாபார தடைகள் நீங்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே நமது கர்மாக்கள் குறையும் என்ற ஐதீகம் உள்ளது. இந்த கோவில் மட்டுமல்லாமல் உத்தமபாளையத்தில் பல அற்புதமான கோயில்கள் உள்ளன. தென்காளகஸ்தி உத்தமபாளையத்தில் தான் உள்ளன. ராகு கேது பரிகார ஸ்தலம் அங்கு அமைந்துள்ளது. இது போன்ற பல சிறப்புகள் வாய்ந்த உத்தமபாளையத்தில் லக்ஷ்மி நரசிம்மரை தரிசிப்போம். அங்கு அமைந்துள்ள தல விருட்சமான வில்வ மரத்தை பார்ப்போம். வில்வம் என்பது சிவனுக்குரியது என்று கூறுவார்கள். ஆனால் வில்வம் மகாலட்சுமியின் அம்சம் வாய்ந்தது என்று அர்ச்சகர் கூறுகிறார். இந்த ஸ்தல விருட்சம் வில்வ மரம்தான். இந்த கோயிலின் வாசலில் நுழைவாயில் அமைந்துள்ளது நாட்ராயன் கோவில். இது நாட்ராயன் என்ற தெய்வத்தின் சிலை வடிவம். லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலின் வலதுபுறத்தில் மகாலட்சுமி தாயாரும் இடதுபுறத்தில் ஆண்டாள் தாயாரும் அமைந்திருக்கின்றனர். இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்று கேட்டால் கருடாழ்வாரின் சிலைதான். 1200 வருடங்களாக கருடாழ்வாரின் சிலையில் வியர்வை துளிகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உற்று நோக்கினால் தெரியும். அனைவரும் பார்க்கும் வண்ணம் பெருமாளுக்கு நேர் எதிரே தனி சன்னதியாக அமைந்துள்ளது. இதன் சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Blockmagic786 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து இந்த தகவலை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர். நன்றி.